ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. தமிழகத்தை ஆண்ட சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் கலைநயத்தோட உருவாக்கின கோவில்களை நாம இன்னைக்கும் வியப்போட பார்க்குறோம். ஆனா இந்த மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைகளோ கட்டிய கோட்டைகளோ ஒண்ணு கூட இல்லை. தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எங்கிருந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் சாட்சி சொல்லும் விதமா சரித்திர அடையாளத்தோட கம்பீரமா நிமிர்ந்து நிக்குது செஞ்சி கோட்டை. சுமார் எண்ணூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட செஞ்சி கோட்டை தான் முழுமையான வடிவத்தோட மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் மன்னர்களின் கோட்டை. தர்பார் மண்டபம், அந்தப்புரம், படை வீடுகள், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், கோவில்கள், தானிய களஞ்சியங்கள், ஆலயங்கள், உடற்பயிற்சி கூடம், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில்கள், காவல் அரண்கள், பாதாள அறை, மதில் சுவர், அகழி அப்படின்னு ஒரு கோட்டைக்கான சகல அம்சத்தோட தமிழகத்துல இருக்கிற ஒரே ஒரு கோட்டை செஞ்சி கோட்டை தான். அந்த கால மன்னர்கள் போர் செஞ்சு எதிரிகளை தோக்கடிக்கிறதை விட தங்கள் நாட்டு மக்களை காப்பாத்துறதை தான் பெருமையா நினைச்சாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பான தலைநகரமா தான் செஞ்சி இருந்திருக்கு. அறுபது அடி அகல கோட்டை சுவர், அதுக்கு வெளியில எண்பது அடி அகலத்துல அகழி, அதை தாண்டி மலையும் காடுகளும் அப்படின்னு இயற்கை அரண்கள் சூழ்ந்த மிகப்பெரிய பாதுகாப்பான கோட்டையா செஞ்சி கோட்டை இருந்திருக்கு. பல வருஷங்களா எதிரி படைகள் இந்த கோட்டையை முற்றுகையிட்டாலும் வீழாத கோட்டையா இன்னும் இருக்கிறது இந்த கோட்டை மட்டும்தான். சுற்றிலும் நான்கு மலைகள், அவற்றின் உச்சியில ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்திராயன் துர்க்கம், சங்கிலி துர்க்கம் அப்படிங்கிற கோட்டை காவல் அமைப்புகள். இந்த மலைகள் மேல பிரம்மாண்டமா இருக்கிற கோட்டை சுவர், நடுவுல திறந்த வெளி, இதுதான் செஞ்சி கோட்டை. எண்ணூறு அடி உயரமான மலைதான் ராஜகிரி. இதோட உச்சியில ஒரு உரல்ல குளவிய வச்சது மாதிரியான செங்குத்தான மலைப்பகுதி இருக்கும். இந்த உச்சியில இயற்கையாவே மலைப்பிளவு உருவாகி இருந்திருக்கு. இது மேல இப்போ மரப்பாலம் அமைச்சிருக்கிறாங்க. முன்னாடி போர் நடக்கும்போது இங்க இருந்த தற்காலிக பாலத்தை எடுத்துட்டா எதிரிகள் நெருங்கவே முடியாது. சுமார் முன்னூறு விருந்தினர்களை மன்னர் சந்திக்கிற அழகிய தர்பார் மண்டபம் கிருஷ்ணகிரி மலையோட உச்சியில தான் இருந்திருக்கு. கோட்டையோட மைய பகுதியில கல்யாண மகால், நீச்சல் குளம், தண்ணீர் வர்றதுக்காக சுடுமண் ஓட்ட செஞ்ச குழாய்கள், அரசு குடும்ப பெண்கள் தங்குவதற்கான ரூம் அப்படின்னு எல்லாமே பார்த்து பார்த்து கட்டி இருக்கிறாங்க. ஒவ்வொரு ரூமுக்கும் தண்ணீர் போறதுக்காக அமைக்கப்பட்ட சுடுமண் ஓடு குழாய் தொழில்நுட்பம் வேற எந்த கட்டடத்திலையுமே நம்மளால பார்க்க முடியாது. மன்னரும் மகாராணியும் வாழ்ந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான கல் மேடையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு மேல மன்னர் சாஞ்சு உட்கார்றதுக்காக ஒரு கல் உருளையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
அதுக்கு பக்கத்திலேயே சுழல் படிக்கட்டுகள் அமைஞ்ச ஒரு கட்டிடம் சேதமடைஞ்ச நிலையில இருக்குது. இந்த கோட்டையோட கீழ்ப்பகுதியில மூணு அறைகளா பிரிச்சு பிரம்மாண்டமான தானிய களஞ்சியத்தையே உருவாக்கி இருக்கிறாங்க. எதிரிகள் பல ஆண்டுகள் வெளியில இருந்து போர் செஞ்சாலும் இந்த தானியங்களை வச்சு மக்கள் வெளியில வராமலே தங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியுமா? வரலாற்றுல எந்த எதிரியாலையுமே வெல்ல முடியாத கோட்டையான செஞ்சி கோட்டைய சோழ வம்சத்துலதான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோழ வம்சத்துக்கு அப்புறம் விஜயநகர பேரரசால பலப்படுத்தப்பட்ட செஞ்சி கோட்டை ஏராளமான படையெடுப்புகளை தாண்டி இன்னும் கம்பீரமா இருக்குது. இந்த செஞ்சி கோட்டைய பல்லவர்கள் வழிவந்த காடவ மன்னன் செஞ்சியர்கோன் காடவன் கட்டியதா ஒரு கருத்தும், இடையர் குலத்தை சேர்ந்த அனந்தகோன் கட்டினாரு அப்படின்னு இன்னொரு கருத்தும் இருக்குது. இப்போ நம்ம காடவர் கோன் கட்டினதா சொல்லப்படுற சில ஆதாரங்களை இப்போ பார்க்கலாம். சேந்தமங்கலத்தை தலைநகரா வச்சு ஆட்சி செஞ்சு வந்த காடவன் கோப்பெருஞ்சிங்கன் சோழ மன்னனான மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறைப்பிடிச்சு வச்சதுக்கான ஆதாரம் வயலூர் கல்வெட்டுல இன்னும் இருக்குது. மூன்றாம் ராஜராஜனை செஞ்சி அடுத்த அன்னமங்கலம் ஊரோட மலை குகையில தான் சிறையில வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரமா அந்த குகையில சிற்பமும் அதுல பொறிக்கப்பட்ட எழுத்துக்களும் இருக்குது. அதனால செஞ்சி கோட்டை கட்டின செஞ்சியர்கோன் காடவன் பன்னெண்டாம் நூற்றாண்டுலையும் கோப்பெருஞ்சிங்கன் பதிமூணாம் நூற்றாண்டுலையும் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னும், செஞ்சி கோட்டை காடவர்களின் ஆட்சிக்குட்பட்ட ஒரு பகுதியா தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் ஆய்வுகள் மூலம் உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அனந்தகோன் கட்டினதுக்கான சொல்லப்படுற சாட்சிகளை இப்போ பார்க்கலாம். செஞ்சிக்கு பக்கத்துல இருக்கிற மேலச்சேரி கிராமத்துல கிபி ஆயிரத்தி இருநூறாவது வருஷம் அனந்தகோன் அப்படிங்கிற இடையர் குலத்தை சேர்ந்தவர் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போதான் மேற்கு மலைகள்ல இருந்த பொந்துகள்ல அவருக்கு புதையல் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதை சுத்தி இருக்கிற கிராமங்களை ஆட்சி செஞ்ச சின்ன சின்ன ஆட்சியாளர்களை தோற்கடிச்சு கமலகிரி அப்படிங்கிற கோட்டையை கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட பேர்லயே அதை அனந்தகிரின்னு மாத்திருக்காரு. கோனார் குலத்தை சேர்ந்தவங்க ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி முப்பது வரைக்கும் செஞ்சிய ஆட்சி செஞ்சதாகவும், அதுக்கப்புறம் குறும்பர் குலத்தை சேர்ந்த கோபாலிங்க கோன் சோழர்கள் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சதாகவும் வரலாற்று நூல்கள்ல இருக்குது. தமிழ்நாடு நாயக்கர் வம்ச ஆட்சிக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் செஞ்சிக்கோட்டை பகுதியை செஞ்சி நாயக்கர்கள் ஆட்சி செய்ய தொடங்கியிருக்காங்க. செஞ்சி நாயக்கர்கள்ல குறிப்பிடத்தக்கவரான பெட்ட கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்துலதான் இப்ப இருக்கிற செஞ்சிக்கோட்டை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல செஞ்சிய பீச்சப்பூர் சுல்தான் கைப்பற்ற வரைக்கும் செஞ்சி நாயக்கர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஏழுல பேரரசர் சிவாஜி பிஜப்பூர் சுல்தான் கிட்ட இருந்து செஞ்சி கோட்டையை கைப்பற்றி மராத்திய பேரரசோட இணைச்சுக்கிட்டாரு. கோட்டைக்குள்ள இருந்து சில பேர் உதவி செஞ்சதுனாலதான் அவரால இந்த கோட்டையவே கைப்பற்ற முடிஞ்சிருக்கு. மராட்டிய மண்ணுல கூட இவ்வளவு பாதுகாப்பான ஒரு கோட்டை இல்லை அப்படின்னு சிவாஜி சொல்லியிருக்காரு. முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் படைத்தலைவரான சுல்பிகர் அலிகான் தலைமையில ஆற்காடு நவாப்பும் மதுரை ராணி மங்கம்மாளும் சேர்ந்து செஞ்சி கோட்டையில தங்கியிருந்த சத்ரபதி ராஜாராம், தாராபாய் உள்ளிட்ட மராட்டிய படைகளை விரட்டி அடிக்க செப்டம்பர் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல செஞ்சிய முற்றுகையிட்டிருக்காங்க. இந்த முற்றுகை எட்டு ஆண்டுகள் வரைக்கும் நீடிச்சிருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல கோட்டை முகலாயர்கள் கிட்ட வந்துருது. கோட்டை முகலாயர்கள் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் கோட்டையின் தலைவரா புத்தோல்கன் ராஜ்புத் இனத்தை சேர்ந்த சரூப் சிங்க நியமிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அவுரங்கசீப் இருக்கிற வரைக்கும் ஆற்காடு நவாப் கிட்ட செலுத்தி வந்த கப்பத்தை நிறுத்தி இருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல சரூப் சிங் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மகன் தேசிங்க தன்னோட இருபத்தி ரெண்டாவது வயசுலயே பட்டத்துக்கு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆற்காடு நவாப் நிலுவையான கப்பத்தையும் அதுக்கான வட்டியையும் மொத்தமா சேர்த்து கொடுக்கணும்னு தேசிங்க கிட்ட ஆள் அனுப்பி கேக்குறாரு. தேசிங்க ராஜா கப்பம் கட்ட முடியாதுன்னு சொன்னதுனால போர் ஆரம்பிக்குது. முப்பதாயிரம் படைகளோட வந்த நவாப்ப வெறும் முன்னூத்தி ஐம்பது குதிரைப்படையவும் ஐநூறு படை வீரர்களையும் வச்சு எதிர்கொண்ட தேசிங்கு கொஞ்ச நேரத்திலேயே வீர மரணம் அடைஞ்சிடுறாரு. கோட்டையும் ஆற்காடு நவாப்புக்கு கீழே வந்துருது. ராஜா தேசிங்கு செஞ்சி ஆட்சி செஞ்சது வெறும் பத்து மாசம் மட்டும்தான். அதுக்கப்புறம் பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இந்த கோட்டைய ஹைதர் அலி கைப்பற்றி ஆட்சி செய்யறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கோட்டை மறுபடியும் ஆங்கிலேயர்கள் கிட்டேயே வந்துருது. நூத்தி ஐம்பது ஆண்டுகள் போர்களும் சூறையாடல்களுமா இருந்ததுனால மக்கள் பயத்தோட இந்த கோட்டையை விட்டு வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. நகரமும் களையிழந்து சின்ன கிராமமா சுருங்கி போயிருது. கோட்டையை ஒட்டின காட்டு பகுதியில சமூக விரோதிகளும் கொள்ளையர்களும் குடியேற ஆரம்பிக்கிறாங்க. அதனால தென் ஆற்காடு மாவட்ட கலெக்டரான காரோ கோட்டையால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, அதனால இந்த கோட்டையை அழிக்கணும் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூத்தி மூணாவது வருஷம் அனுமதி கேட்கிறாரு. ஆனா பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்த கோரிக்கையை நிராகரிச்சதுனால இந்த கோட்டை இன்னமும் தன் கம்பீரத்தோட தலை நிமிர்ந்து நிக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.